ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரெண்டு தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகம் மூணாம் அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார் என்று வேதத்துல பார்க்கிறோமாம். நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவன், அவர் உண்மையை காக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை அது கால தாமதமாகலாம், குறித்த நேரத்துல எல்லா காரியங்களை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய தேவன் மாத்திரம்தான் உண்மையுள்ளவர். இந்த வ-, வசனத்துல பார்க்கிறோம், அவர் உண்மையுள்ளவர், அவள் அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களை தீமையிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காரியம் நடக்கவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றவில்லையே, அவர் சொன்ன காரியம் எனக்கு நடக்கவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உண்மையை காக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை காக்கிறதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார். பலன் இல்லாதவருக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிலைநிறுத்துகிறவராய் இருக்கிறார். அத்தீமையில் என்று விலக்கி காத்துக்கொள்கிறவராய் கூட இருக்கிறார். இந்த நாளில கூட நீங்கள் உங்களுக்கு அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற நீங்கள் அவருடைய, அவருடைய சமூகத்துல நீங்கள் காத்திருந்தல் குறித்த காலத்துல உண்மையுள்ள தேவன் ஏற்ற வேளையில் அதை நிறைவேற்றி நம்மை தீமையிலிருந்து விலக்கி காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். நம் கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில கூட நாங்கள் செபிக்கிறோம் அப்பா, நீங்க உண்மையை காக்கிற தேவன் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஸ்திரப்படுத்தி எங்களை தீமையிலிருந்து காத்துக்கொள்ள நீங்க வல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த நாளில எங்களோடு கூட கலந்து கொண்டு பார்க்கிற இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தேற்ற வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு இது நடக்கவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க உண்மையுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாரையும் நீங்க ஸ்திரப்படுத்துவீராக ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, தீமையிலிருந்து காத்துக்கொண்டு அப்பா உமக்காக நாங்கள் எழும்ப நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, என்றென்றைக்கும் உண்மையை காக்கிற தேவன் ஒவ்வொருவருக்கும் நீங்க உண்மையை காப்பீராக ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.